ஒரு ஊர்ல ஒரு தொப்பி விக்கிறவரு இருந்தாரு. அவரு கலர் கலரா நிறைய தொப்பிகளை ஒரு கூடையில வச்சுட்டு அத தலையில சுமந்துக்கிட்டு ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருந்தாரு. போக போக அவருக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால வழியில இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தடியில அந்த கூடைய வச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டாரு. அவரு தூங்குற சமயம் பார்த்து மரத்துல இருந்த குரங்குகள் சத்தம் போடாம கீழே இறங்கி வந்துச்சு. கூடைய திறந்து எல்லா தொப்பிகளையும் எடுத்து தலையில மாட்டிக்கிட்டு மறுபடியும் மரத்து மேல ஏறி உட்கார்ந்துக்குச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு வியாபாரி எந்திரிச்சு பார்த்தாரு. கூட காலியா இருந்தத பார்த்து அவருக்கு செம ஷாக். மேல பார்த்தா குரங்குங்கள்லாம் தொப்பிய மாட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவரு கோபத்துல கைய ஆட்டி சத்தம் போட்டாரு. ஆனா குரங்குங்க அவரு என்ன செஞ்சாலும் அதையே அப்படியே திரும்ப செஞ்சுச்சு. இத பார்த்து அவர் ஒரு விஷயத்த கவனிச்சாரு. உடனே அவரு புத்திசாலித்தனமா தன் தலையில இருந்த ஒரு தொப்பிய மட்டும் எடுத்து டக்குன்னு தரையில வீசிட்டாரு. குரங்குகள் கூட தாங்க வச்சிருந்த எல்லா தொப்பிகளையும் கீழே போட்டுச்சு. வியாபாரி வேக வேகமா எல்லா தொப்பிகளையும் எடுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நீதி: கோபத்துல எதையும் பண்ணாம புத்திய யூஸ் பண்ணா எந்த பிரச்சனையிலையும் ஈஸியா ஜெயிச்சிடலாம். நன்றி.